வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலையால் மூக்குண்டாம் இரண்டாவது பூ கொண்டது போல் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தொட்டால் செல்வர் தமக்கு. முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராச்சரனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி அஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட திருப்புகழோட இருநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? இருநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல். விரித்த பைங்குழல் ஒளிர் மலர் அலி தன தனத்த நந்த நன தனத்தன தனந்தன தனதன என ஒளி விரிப்ப வன்கயல் விழி உறை குழையொடும் அலை பாய மிகுத்த வன்சிலை நுதல் மிசை திலதமொடு அசைத்த பொன்குழை அழகு எழ. முகவொளி வெயில் பரந்திட நகை இதழ் முழுகு அலர்வரி போத தரித்த தந்திரி மறி புயம் மிசைப்பல பனிக்கு இலங்கிய பரிமள குவடு இணை தனக் கொழுந்துகள் ததைபட கொடி இடைப்படு சேலை தரித்து சுந்தரம் என அடர் பரிபுர பத சிலம்போடு நடம் இடு கணிகையர் சழக்க விஞ்சையர் மயல்களின் முழுவது ஒழியாதோ உரித்த வெம்கயம் மறியொடு புலிகலை தரித்த சங்கரர் மதிநதி சடையினர் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குருபர முருகோனே. உவட்டி வந்திடும் அவுணரோடு எழுகடல் குவட்டையும் பொடிபட சதம் முடிவுற உழைத்த இந்திரர் பிரம்மனும் மகிழ்வு உற விடும் வேலா வரித்தரம் துளவு அணி திரு மருவிய உரத்த பங்கையர் மரகதம் அழகிய வன் வனத்தர் அம்பரம் உறவிடு கணையினர் மருகோனே. வனத்தில் வந்து ஒரு பழையவன் என ஒரு குறத்தி மென் புனம் மருவிய கிளிதனை மயக்கி மந்திர குரு மலைதனில் அமர் பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். இந்த பாடல் பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலையால் மூக்குண்டாம் இரண்டாவது பூ கொண்டது போல் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தொட்டால் செல்வர் தமக்கு. முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராச்சரனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி அஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட திருப்புகழோட இருநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? இருநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல். விரித்த பைங்குழல் ஒளிர் மலர் அலி தன தனத்த நந்த நன தனத்தன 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 என ஒளி விரிப்ப வன்கயல் விழி உறை குழையொடும் அலை பாய மிகுத்த வன்சிலை நுதல் மிசை. வன்கயல் விழி உறை குழையொடும் அலை பாய மிகுத்த வன்சிலை நுதல் மிசை திலதமொடு அசைத்த பொன்குழை அழகு எழ. முக ஒளி வெயில் பரந்திட நகை இதழ் முழுகு அலர்வரி தரி அலர்வரி போத தரித்த தந்திரி மறி புயம் மிசை பல பணிக்கு இலங்கிய பரிமள குவடு இணைத்தன கொழுந்துகள் தலை ததைப்பட கொடி இடை படு சேலை தரித்து சுந்தரம் என அடர் பரிபுர பதச் சிலம்போடு நடம் இடும் கணிகையர் சழக்கர் விஞ்ஞையர் மயல்களின் முழுவது முழுகுவது ஒழியாதோ. உரித்த வெம்கயம் மறியொடு புலிகலை தரித்த சங்கரர் மதி நதி சடையினர் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குருபர முருகோனே. உவட்டி வந்திடும் அவுணரோடு ஏழு கடல் குவட்டையும் பொடிபட சதம் முடிவுற உழைத்த இந்திரர் பிரம்மனும் மகிழ்வு உற விடும் வே வேலா. வரி தரம் துளவு அணி திரு மருவிய உரத்த பங்கையர் மரகதம் அழகிய வனத்தர் அம்பரம் உற விடு கணையினர் ம மருகோனே. வனத்தில் வந்து ஒரு பழையவன் என ஒரு குறத்தி மென் புனம் மருவிய கிளிதனை மயக்கி மந்திர குருமலை தனில் அமர் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். எப்பயும் போல முதல் சிறு அடிகள்ல என்ன சொல்றாங்கன்னா, முறையற்ற செல்வம், முறையற்ற உறவு, முறையற்ற சிந்தனைகள், முறையற்ற உணவு, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அக்கணம் போகாமல் என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வந்து சழக்கர் விஞ்ஞையர் மயல்களில் முழுகுவது ஒழியாதோ. தீயவர்களின் வித்தைக்காரர்களின் மோக மயக்கங்களில் நான் மூழ்கி இருக்கும் பழக்கம் என்னை விட்டு விலகாதோ. உரித்த வெம்கயம் மறியோடு புலிகளை தரித்த சங்கரர் மதி நதி சடையினர். உரித்த கொடி உரித்த கொடிய யானை மான் புலி இவைகளின் தோலை தரித்த சங்கரர், ச சந்திரன் கங்கை ஆறு இவள் இவைகளை தரித்த சடையை உடையவரும் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குருபர முருகோனே.
ஒப்பற்ற பார்வதியை ஒரு பாகத்தில் கொண்டவருமான சிவபெருமான் வணங்கும் குருபரனே முருகனே, உவட்டி வந்திடும் அவுணரோடு ஏழு கடல் குவட்டையும் பொடிபட வெ வெறுப்புற்று வந்த அசுரர்களும் ஏழு கடல்களும் கிரௌஞ்ச மலையும் பொடி பொடியாகும்படி சதம் முடிவுற உழைத்த இந்திரர் பிரம்மனும் மகிழ்வு உற விடும் வேலா. அதாவது உற விடும் வேலா. என்ன சொல்றாங்கன்னா, நூறு அஸ்வமேத யாகம் முடியும்படி உழைத்த இந்திரனும் பிரம்மனும் மகிழ்ச்சி அடைய செலுத்திய வேலாயுதனே. வரி தரும் துளவு அணி திரு மருவிய உரத்த பங்கையர் மரகதம் உரத்த பங்கையர் மரகதம் அழகிய வனத்தர் அம்பரம் உறவிடு கணையினர் மருகோனே. அதாவது வண்டுகள் வரிசையாக மொய்க்கும் துளசி மாலை அணிந்தவரும் லக்ஷ்மி பொருந்திய மார்பில் தாமரை மலரை உடையவரும் மரகத பச்சையின் அழகிய நிறத்தினரும் கடல் மீது செலுத்திய கோதண்ட பாணத்தை உடையவரும் அழகிய திருமாலின் மருகனே. வனத்தில் வந்து ஒரு பழையவன் என ஒரு குறத்தி மென்புனம் மருவிய கிளிதனை மயக்கி வள்ளிமலை காட்டில் வந்து ஒரு கிழவன் என வேடம் வேடம் பூண்டு ஒப்பற்ற குறத்தியின் அழகிய தினைப்புனத்திலிருந்த கிளி போன்ற வள்ளியை மயக்கியவனே. மந்திர குருமலை தனில் அமர் பெருமாளே, மந்திர உபதேச தலமாகிய சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இப்போ நம்ம அடுத்த பாடல் பார்ப்போம். அடுத்த பாடல் இருநூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் திருப்புகழோடது. ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் சரவண பவனே. வாக்கிலும் நினைவிலும் நின்று அருள்வார். விழியால் மருட்டி நின்று முளை தூசு அகற்றி மண்டும் விரக அனலத்து அழுந்த நகை ஆடி விலையாக மிக்க செம்பொன் வரவே பரப்பி வஞ்ச செம்பொன் வரவே பரப்பி வஞ்ச விளை விளையாடலுக்கு இசைந்து சில நாள் மேல் மொழியாத சொற்கள் வந்த வந்து சில சிலுகாகி விட்ட தொந்த முழுமையில் தொந்த முழு மாயையில் பிணங்கள் வசமாகி முடியாது பொற் சதங்கை தருகீத வெற்றி தொன்று முதிராத நல் பதங்கள் தருவாயே. பொழிகார் முகிற்கு இணைந்த யமராஜன் உட்க அன்று பொறுத்தால் எடுத்த தந்தை மகிழ்வோனே. புறகூதன் உள் குளிர்ந்த கனகாபுரி பிரசண்ட புனிதா மிருகக் கரும்பு புணர் மார்பா செழு வாரிசத்தில் ஒன்றும் முழு வேதன் வெக்க அன்று திருவாய்மை செப்பி நின்ற முருகோனே. திரளா மணி குலங்கள் அருணோதயத்தை வென்ற திருவேரகத்து அமர்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோட விள விளக்கத்துக்கு போவோம். எப்பயும் சொல்கிற மாதிரி தான். அவர் முதல் சில அடிகளில் என்ன சொல்கிறாருன்னா, முறையற்ற செல்வம், முறையற்ற உணவு, முறையற்ற உறவுகள், முறையற்ற உணவு இது எதுவும் இதை இது இது அனைத்தும் முறையானதாக இருக்கணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பொற்சதங்கை தருகீத வெற்றி தொன்று முதிராத நல் பதங்கள் தருவாயே. பொன் கிண்கிணிகள் செய்யும் இசையும் வெற்றி மலரும் சேர்ந்துள்ள என்றும் இளமையான நன்மை அளிக்கும் உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. பொழிகார் முகிற்கு இணைந்த யமராஜன் உட்க அன்று பொருதால் எடுத்த தந்தை மகிழ்வோனே. பொழிகின்ற மழை மேகத்தை நிகர்க்கும் கருமையான யமராஜன் அஞ்சும்படி அன்று போர் வல்ல திருத்தாளை நீட்டிய தந்தையாகிய சிவபெருமான் மகிழ்ச்சி கொள்ளும் முருகனே. புறகூதன் உள் குளிர்ந்த கனகா புரி பிரசண்ட புனித மிருக கரும்பு புனர் மார்பா. இந்திரன் மனம் குளிரும்படியாக தேவ தேவருலகத்தை தேவ உலகத்தை தேவருலகத்தை காத்தருளிய வல்லமை வாய்ந்தவனே, தூய்மையானவனே, மாமி மானீன்ற கரும்பு போன்ற இனிய வள்ளியை மணந்த மணாளனே, செழு வாரி வாரிசத்தில் ஒன்றும் முது வேதன் வெட்க அன்று திருவாய்மை செப்பி நின்ற முருகோனே, செழுமை வாய்ந்த தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மன் நாணும்படி அன்று நிறை செல்வ பே பேருண்மை, அதாவது பிரணவ ஓங்காரத்தின் சாட்சாத் அந்த ஓங்காரத்தையோட விநாயகர் பெருமானே, ஓங்காரத்தையோட பொருளை, ஓங்காரத்தோட பொருளை பிரணவ பொருளை சொல்லி அருளிய முருகனே, திரளாமணி குளங்கள் அருணோதயத்தை வென்ற திருவேரகத்தமர்ந்த பெருமாளே, நின் திருமார்பில் உள்ள திரளான ரத்தின கூட்டங்களில் சூரிய உதய ஒளியை வென்ற சுவாமிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கம் கம் கணபதி வரத சர்வஜன்மாஸ்மானி ஸ்வாகா. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மணிமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மணிமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கம் கணபதி வரத சர்வஜன்மாஸ்மானி ஸ்வாகா. ஜெய் மான். எல்லா புகழும் வாராகிக்கு. ஓம் ஓம் சரணம்.